அந்நியன் அப்படிங்கிற திரைப்படம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மள பெரும்பாலானோருக்கு garudapuranam அப்படின்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது. நம்ம இறந்த பிறகு நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சொர்க்கமும் நரகமும் கிடைக்கும். அதில் என்ன பாவம் செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த கருட புராணத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் சைவம் மற்றும் வைணவ புராணங்கள் இருக்கின்றன. அதில் ரொம்ப முக்கியமாக கருதப்படுறது தான் இந்த கருட புராணம். garudapuranam அப்படின்னா என்னங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பரம்பொருளாகிற விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமான கருட வாகனத்தில் ஏறி உலகை வலம் வந்து கொண்டிருந்தாராம். அப்போது அவருடைய வாகனமான கருடன் திரும்பி விஷ்ணுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். எம்பெருமானே, மனிதர்களின் இறப்புக்கு பின்னர் என்னதான் நடக்கும் என்று கேட்டாராம். அந்த கருடனின் கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில்தான் கருட புராணம். அப்படி அந்த கருட புராணத்துல விஷ்ணு என்னதான் சொல்லியிருக்கிறாருன்னு தெரியுமா? கருட புராணத்தில் மனிதன் இறந்த பிறகு அவர்களுடைய உடலிலிருந்து பிரிந்த உயிரானது எங்கு செல்கிறது, என்ன செய்கின்றது, சொர்க்கம் நரகம் போன்ற விஷயங்களும், சொர்க்கத்துக்கு யாரெல்லாம் போவார்கள், நரகத்துக்கு யாரெல்லாம் செல்வார்கள் என்றெல்லாம் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. garudapuranam என்பது விஷ்ணு பகவானும் அவருடைய வாகனமான கருடனும் உரையாடிக் கொள்வது. garudapuranam இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, உலக உயிர்களின் மரணத்துக்கு பின்பாக உள்ள வாழ்க்கை, ஈமச் சடங்குகள், மறுபிறவி ஆகியவற்றை பற்றி விரிவாக விளக்குகிறது. அதோடு மட்டுமல்லாது வானியல், மருத்துவம், இலக்கணம், நவரத்தின கட்டமைப்புகள் ஆகியவற்றை பற்றி விளக்குகிறது. இவற்றில் மொத்தம் 19,000 செய்யுள்கள் கொண்டது. இதன் இரண்டு பிரிவுகளையும் பூர்வகந்தம் மற்றும் உத்தரகந்தம் என இரண்டாக பிரிக்கலாம். உலக உயிர்கள் பூலோகத்தில் வாழ்கின்ற போது செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சொர்க்கமும் நரகமும் கிடைக்கும் என்பதும், நரகத்திற்கு செல்கின்றவர்கள் பல்வேறு விதவிதமான தண்டனைகளை பெறுவார்கள் என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் என்ன பாவங்கள் செய்தால் என்ன தண்டனைகள் என்ற விவரங்கள் நமக்கு தெரிவதில்லை. அது பற்றி மிக விளக்கமாக garudapuranam சொல்கிறது. என்ன பாவங்களுக்கு என்ன தண்டனைகள் அப்படின்னு நம்ம இந்த வீடியோல விவரமா பார்க்கலாம் வாங்க. முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய நரகத்தோட பேரு தாமிசிர நரகம். பிறருக்கு சொந்தமான மனைவியை விரும்புதல் அல்லது அபகரிக்க நினைத்தல், பிறரது பொருளை அபகரித்தல், இதெல்லாம் நம்ம செய்யற குற்றங்கள். அதுக்குண்டான தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளாலான கட்டைகளாலும் கதைகளாலும் அடிப்பார்கள். அடுத்த நரகத்தோட பேரு அனிதாமிஸ்ர நரகம். இதுக்கு நம்ம செய்யற குற்றம் என்னன்னா, கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழாமல் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுதல், கணவன் மனைவியை வஞ்சிப்பது, மனைவி கணவனை வஞ்சிப்பது. இந்த குற்றத்திற்கான தண்டனை கண்கள் செயலிழந்து இருள் சூழ்ந்த இடத்தில் தவிக்க விடப்படுவார்கள்.
அடுத்த நரகத்தோட பேரு ரௌரவ நரகம். இந்த நரகத்துக்கு நம்ம போறதுக்கு நம்ம என்ன குற்றம் செஞ்சோம் அப்படின்னா, பிறருடைய குடும்பத்திற்கு கேடு விளைவித்தல், அழிப்பது, அடுத்தவர் பொருட்களை பறித்தல். இந்த குற்றத்திற்கான தண்டனை சூலாயுதம் கொண்டு குத்தி துன்புறுத்துதல். அடுத்த நரகத்திற்கான பேரு மகா ரௌரவ நரகம். இதோட குற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் கொடூரமாக பிறரது குடும்பங்களை வதைத்தல், பிரிப்பது, கேடு வேலைகளில் ஈடுபடுவது. இந்த குற்றத்திற்கான தண்டனை குரு என்ற கோரமான யம மிருகங்கள் பாவிகளை சூழ்ந்து முட்டி மோதி பல வகைகளில் ரணகலப்படுத்தி துன்புறுத்துவது. அடுத்த நரகத்திற்கான பெயர் காலகுத்திரம். இதோட குற்றம் என்னன்னா, பெரியோர்களை பெற்றோர்களை அடித்து அவமதித்தல், பட்டினி போடுதல். இதற்கான தண்டனை அதே முறையில் அடி, உதை, பட்டினி என்று வதைக்கப்படுவார்கள். அடுத்த நரகத்திற்கான பெயர் பன்றி முகம். இதற்கான குற்றம் குற்றமற்றவர்களை தண்டித்தல், நீதிக்கு புறம்பாக அநீதிக்கு துணை போதல். இதற்கான தண்டனை பன்றி முகத்துடன் கூர்மையான பற்கள் உள்ள ஓர் மிருகத்தின் வாயில் அகப்பட்டு கூர்மையான பற்களால் கடிக்கப்பட்டு பாவிகள் தண்டனை பெறுவார்கள். அடுத்த நரகத்தோட பேரு அக்னி குண்டம். இதோட குற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு உரிமையான பொருட்களை தனது வலிமையாலும் செல்வாக்காலும் அபகரித்து வாழ்தல், பலாத்காரமாக தனது காரியங்களை நிறைவேற்றி கொள்தல். இதுக்குண்டான தண்டனை என்னன்னா, பாவிகள் ஓர் நீண்ட தடியில் மிருகத்தை போல கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் எரியும் அக்னி குண்டத்தில் வாட்டி எடுக்கப்படுவார்கள். அடுத்த நரகத்தோட பேரு வஜ்ரகண்டகம். இதோட குற்றம் சேரக்கூடாத ஆணையோ பெண்ணையோ கூடி தழுவி மகிழும் காம வெறியர்கள் அடைதல். இதற்கான தண்டனை நெருப்பால் செய்யப்பட்ட பதுமைகளை கட்டித் தழுவ பாவிகள் நிர்பந்திக்கப்படுவார்கள். இப்ப நம்ம பார்க்க போற நரகத்தோட பேரு சான்மலி. இதற்கான குற்றம் நன்மை தீமை பாவம் ஆகியவற்றை பாராமல், உறவு முறையை கூட பாராமல் யாருடனாவது எப்படியாவது கூடி மகிழ்தல். இதற்கான தண்டனை முள்ளாலான தடிகளாலும் முச்செடிகளாலும் யம அரக்கர்கள் துன்புறுத்துவார்கள். அடுத்த நரகத்தோட பேரு வைதரணி. இதோட குற்றம் நல்வழிகளில் செல்லாமல் தர்மத்திற்கு புறம்பாக நடத்தல். இதற்குண்டான தண்டனை வைதரணி என்ற இரத்தமும் சீலும் சிறுநீரும் மலமும் கொடிய பிராணிகளும் இருக்கும் ஒரு நதியில் பாவிகளை விழவைத்து துன்புறுத்துவர்.
கடைசியா நாம பார்க்க போற நரகத்தோட பேரு சாரமே யாதனம். இதற்குண்டான குற்றம் வீடுகளை தீ வைத்தல், சூறையாடுதல், உயிர்களை வதைத்தல், விஷத்தை கொடுத்து கொல்லுதல், மக்களை கொன்று குவித்தல். இதற்கான தண்டனை விசித்திரமான கொடிய மிருகங்களால் பாவிகள் வதைக்கப்படுவார்கள். இதெல்லாம் தான் கருட புராணத்துல விஷ்ணு பகவான் சொல்லியிருக்கிற பாவங்களும் அதற்குண்டான தண்டனைகளும். நம்ம வாழ போற இந்த கொஞ்ச காலத்துல நம்மளும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமா பார்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி ஆன்மீக கதைகளை கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.